சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய சிந்தனைக்குள் போகுவதற்கு முன்னால் இதுவரைக்கும் இந்த Thiruvarul Vijayalakshmi அப்படிங்கிற யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ண அத்துணை பேருக்கும் அடியேனுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். இந்த யூடியூபை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். ஏனென்றால் நாளும் அந்த ஞான நூலான பெரிய புராண சிந்தனை நம்முடைய எம்பெருமானையே சிந்திப்பதாகும். அவருடைய அடியார் பெருமக்களை நாளும் நாம் சிந்தித்தோம் என்றால் நாம் வாழ்வில் உய்வினை அடையலாம் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனை. உங்களை இந்த சிந்தனைக்குள் வரவேற்று அன்புடன் என்னுடைய உரையினை மேற்கொண்டு தொடர்கிறேன். நேற்று நாம் புனல்வாதத்தை ஆரம்பித்தோம். அதாவது மதுரையில் எல்லாரும் வைகை ஆற்றுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். யார் முன்னாடி போகிறதுனா நம்ம திருஞான சம்பந்த பெருமான் அந்த முத்துச்சிவிகையிலே வீற்றிருக்கிறார். அவரை சுமந்து கொண்டு ஆட்கள் முன்னே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பின்னாடி நம்முடைய மதுரை மன்னன் பாண்டியன், அவன் கூன் பாண்டியன் குதிரையிலே ஏறி சென்று கொண்டிருக்கிறான். தன்னுடைய அமைச்சர்கள் புடை சூழ அவர்களெல்லாம் அந்த வாகனங்களில் சென்று கொண்டிருக்கும் போது பின்னாலே சமணர்கள் மயக்கமாகிய மனதோடு நடந்து சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் மதுரை நகரில் அந்த வீதிகளின் இரு மருங்கிலும் ஆண்களும் பெண்களுமாக நின்று கொண்டு தங்களுக்கு அவரவர் ஒரு கருத்தினை பதிவு செய்கிறார்கள், தங்களுக்கு தோன்றியவாறு. இது அப்படியே இந்த காட்சியை அந்த தெய்வ சேக்கிழார் படம் பிடித்து காட்டும்போது ஏதோ இன்று நடப்பது போலவே மிக செம்மையாக காட்டியிருக்கிறார் அந்த பெரிய புராணத்தில். வாருங்கள், உள்ளே பதிவிற்குள் செல்வோம். இப்படி ஒவ்வொருவரும் ஒன்றொன்று சொல்லும் பொழுது ஒருவர் சொல்கிறார், இந்த சமண குருமார்களால் நமக்கு தீமையே விளைந்தது அப்படின்னு சிலர் சொல்றாங்க.
திரு ஆலவாயில் எழுந்தருளியுள்ள நம்பனே முழுமுதற் கடவுள் என்பார் சிலர். சிவபெருமானை அறிவதே ஞானம் என்பர் சிலர். இனி எங்கும் மறையொலியும் திருநீற்று ஒலியும் பரவிடும் என்பார் சிலர். சமண முனிவர்களின் முகங்களெல்லாம் வாடிவிட்டன பாருங்கள் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. கொடிய வஞ்சனைகளெல்லாம் குலைந்தன என்பார் சிலர். அரசனுடைய அன்பு சமணரிடமிருந்து மாறிவிட்ட அதிசயம் என்னே என்பார் சிலர். கொடிய சமண சமயமாகிய இருள் மறைந்து விடியற் காலமாய் முடிவதாயிற்று என்பார் சிலர். தீயினில் செய்த வாதத்தில் தோற்ற இவர்களை நீரில் செய்யும் வாதத்தில் வெற்றி பெறுவார்களோ என்பார் சிலர். இரும்பு நெஞ்சம் கொண்ட இச்சமணர்கள் பிள்ளையாரை எதிர்த்து வாதம் செய்ய வல்லரோ அப்படின்னு சிலர். இனி சமணர்கள் படப்போகும் பாட்டை பாருங்கள் என்பார் சிலர். குலச்சிறையார் கூறிய நீண்ட கழுமரங்களை தயாராக செய்வித்துள்ளார் என்பார் சிலர். வைகையில் ஏடுகளை விடுவதற்கு வந்தணைந்தனர் என்பார் சிலர். ஏடுகள் நீரோடு செல்லாது எதிர்த்து நிற்குமோ அப்படின்னு சிலர். சிவஞானம் பெற்ற பிள்ளையார் ஏட்டினை நீரோடு செல்லாது நிறுத்த வல்லவர் அப்படின்னு சிலர். பிள்ளையாரையும் அவர் வெற்றியினையும் காண இங்கு நாடு முழுவதும் திரண்டு சிறிது போதில் வரும் என்பதனை நீங்களே காணலாம் என்பார் சிலர். தோற்றவர்கள் கழுவில் ஏற என்று தோற்றவர்கள் கழுவில் ஏற என்று சமணர்கள் துணியலாமா என்பார் சிலர். திரு அருள் சிறப்பு கொண்ட இக்காரியம் பிள்ளையாருக்கு அழகே ஆகும் என்பார் சிலர். திருநீற்றினால் தென்னவனுடைய நோய் நீங்கிய தன்மையை கண்டவர்கள் யாவரும் சைவ திறத்தினை போற்றுவர். ஆதலால் யாவரும் சைவ நெறியினையே போற்றுங்கள் என்பார் சிலர். இவ்வாறு பிள்ளையார் செல்லும் வீதியின் இருபுறமும் நெருங்கி நின்று மாந்தர்கள் எடுத்து சொல்லினர். சிவாய நம. இன்றைய நாள் நமக்கு சிவமங்கலங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று சொல்லி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவா.